சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று வரை தடங்களாக இருக்கும் உன் குடும்பத்திற்கு தடங்கல்கள் நீங்க உன் இல்லத்திற்கு வர இன்று ஒன்று காத்திருக்கிறது. அதை தடை செய்ய வேண்டும் என்று தான் உன்னை தேடி வந்தேன். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொன்னவுடன் அதை கட்டாயம் நீ செய்தாக வேண்டும். என் ஆலயம் வரும்பொழுது எலுமிச்சை பழம் ஒன்று வாங்கி கொண்டு வா. அதை வாங்கி சென்று உன் வீட்டின் வாசலில் கட்டிவை. எந்த தீய சக்தி உன் வீட்டிற்கு வர நினைக்கும் அந்த துஷ்ட சக்தி உன் இல்லத்திற்கு வராமல் போய்விடும். இதை வாரந்தோறும் செய்து வா. அப்பொழுதுதான் துஷ்ட சக்தி உன் இல்லத்திற்கு வர நினைக்காது. நான் சொல்வது போல் நீ செய்ய வேண்டும். இதை செய்தால் மட்டும்தான் இன்றும் இன்று வரை ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற முடியும். மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு என ஒற்றைப்படையில் எத்தனை பச்சை மல்லி மிளகாய் வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். அத்துடன் ஒரு கறி கட்டையும் சேர்த்து என் பாதத்தில் வைத்து எலுமிச்சை பழத்தை வைத்த கட்டி அதை தலை வாசலில் நீ கட்டி வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் துஷ்ட சக்திகள் உள்ளே வராமல் உன் இல்லத்தில் நான் பாதுகாப்பேன். இதை கட்டாயம் என்று செய்துவிடு. அதன் மூலம்தான் உன் இல்லத்தில் நான் பாதுகாக்கப் போகிறேன். தீய சக்திகளின் வேலைகளை குறைக்கத்தான் நான் இன்று இதை செய்ய சொன்னேன். நினைத்து பார்க்க முடியாத நினைத்து பார்க்க முடியாத கட்டுகள் திடீரென்று உன் இல்லத்தில் நடப்பதால் வேதனையோடு இருக்கின்றாய். இதை எதை எதிர்பார்க்கின்றேனோ அது நடந்ததில் அது நடந்தில்லை. எதிர்பார்க்காத காரியங்கள் நடந்து என் மனதை புண்ணாக்குகிறது என்று வேதனையில் இருக்கிறாய். இதற்கெல்லாம் காரணம் அந்த தீய சக்தி தான். அதற்காகத்தான் உன் வீட்டு வாசலில் இதை கட்டி வைக்க சொன்னேன். இனி உன் இல்லத்தில் நடப்பதெல்லாம் வெற்றியின் காரியமாகத்தான் இருக்கும். உன் இல்லத்தில் நினைத்த காரியங்கள் நடந்து அதன் மூலம் நீ நிம்மதியும் சந்தோஷமும் அடைவீர்கள். இனி உனக்கு நல்ல நேரம்தான். வரவேண்டிய உறவும் இதனால் தான் தடைப்பட்டு போகிறது. இதை நான் சொன்னதை உடனடியாக செய். உன் வாழ்க்கை துணையும் உன்னை தேடி வருவார். இதற்கு இந்த தடைகள் தான் காரணம். உன் வாழ்க்கை துணை நான் சொன்னதை நீ செய்துவிட்டால் உன் வாழ்க்கை துணை நிச்சயம் உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வந்து உன்னை அழைத்துச் செல்வார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.